ஆ கோமதி கேட்குதுமா, சொல்லு. ஆ கேட்குது, உனக்கு கேட்குதா? சொல்லு கோமதி. யாருடி யாரு கோமதினா யாரு? எங்கள் பெரியம்மா மாமா இருக்காங்கல்ல, அவிய மருமோ பெரியம்மா மாவனோட பொண்டாட்டி. ஆ இருங்கத்த பேசிட்டு அப்புறம் பிறகு உங்கள்கிட்ட விஷயத்த சொல்கிறேன். பேசுகிறப்பவே என்ன என்னன்னு கேப்பிய. கோமதி சொல்லுமா. என்ன அத்தாச்சியோ, நான் உங்ககிட்ட பேசிட்டே இருக்கேன், நீங்கள் அங்கிட்டே பேசுறியா? மாமியார் அது இது யார் என்னன்னு கேட்டுட்டு இருந்தாங்க, அதான் சொல்லிட்டு இருந்தேன். சொல்லுமா. அப்புறம் மல்லிகாட்ட பேசுகிறாளோ? மல்லிகாட்ட என்னத்துக்கு ஃபோன் போடுறா? கேட்போம். அத்தாச்சி நீங்கள் வந்தியல்ல, வந்தப்போ ஒரு விஷயத்தை பற்றி பேசணும் பற்றியல, ஆ ஞாபகம் இருக்கா? பொண்ணு விஷயந்தான். ஐஷோ கட்டி கொடுக்கணும்னு மாப்பிள்ளை பார்க்க சொல்லி வந்தியே பற்றியலா? ஆ கூட என் தம்பி இருக்கான் அத்தாச்சி, தாரியலா அப்படின்னு கேட்டோம்ல. ஆ அதான் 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 புரிஞ்சிச்சா? ஆ சொல்லுமா. புரியுது புரியுது. நானும் நீ போனே அடிக்கலேன்னு தான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்போ தான் ஃபோன் அடிக்கிற. சொல்லு கோமதி, அப்புறம் என்னாச்சு? அவிய ஓகே சொல்லிட்டாவளா உங்கள் அம்மா வீட்டில்? உன் தம்பி ஓகே சொல்லிட்டாப்லையா? என்ன சொன்னாங்க அவங்க? அத்தாச்சி அவங்க ஓகே சொல்கிறதுக்கு என்ன, அவங்கெல்லாம் ஓகே சொல்லிட்டாங்க தான், நீங்கள் தான் சொல்லணும். அதான் உங்ககிட்ட நான் கேட்கலான்ட்டு பண்ணினேன். அவங்களுக்கெல்லாம் ஓகே, பொண்ணை கட்டிக்கிறதுக்கு சம்மதம். பொண்ணு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் இல்லையா, நல்ல பிள்ளை. அதனால் என் தம்பி ஒன்றும் சொல்ல மாட்டான், அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு பொண்ணை பார்த்தீங்களா. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, அதான் எப்போ பொண்ணு பார்க்க வரலாம்னு கேட்க சொன்னாங்க. ஆமாம், இன்னைக்கு கூட வரலான்னு பார்த்தோம். இன்னைக்கு என்னாச்சுன்னா அஷ்டமியாக போச்சு. சரி நாளைக்கு விட்டு நாளை கழிச்சு வரலாமா தாச்சி, இல்லை நாளைக்கே வரவா? தம்பி பொண்ணை பார்க்கணும் நேரில் பார்க்கணுன்னு ஆசைப்பட்றான். அப்புறம் அம்மா எல்லாரும் வாரோம்னு சொன்னாங்களா, அதை நாளைக்கு கூட்டிகிட்டு வரவா? ஆ அண்ணங்கிட்ட சொன்னீங்களா விஷயத்த? அண்ணா ஓகே சொன்னாரா? இதை என்ன ஏதுன்னு உங்ககிட்ட பேசிட்டு அப்புறம் எங்கள் அம்மாட்ட சொல்லலாம்னு தான் உங்களுக்கு நான் முதலுக்கு ஃபோன் போட்டேன். ஆமாம். அட கடவுளே, அவளும் பொண்ணை தாரம்னு சொல்லுவா போலயே. நானும் போன் அடிப்போம் போன் அடிப்போம்னு நினைக்கிறது, யாருக்கிட்ட போய் போன் அடிக்கிறேன்னு தெரியாம முழிச்சிட்டு கிடக்குறேன். போய் அது ராக்கமாட்டு போன்லையாவது பண்ணி சொல்லுவோமா, கொடுக்காதடியோம் அவளை அப்படின்னு. பஸ் ஏறிதான் ஒரு எட்டு போவோமா? இந்த மனுஷன் கிழவனை வச்சுக்கிட்டுலாம் போக முடிய மாட்டேங்குது. கிழமை நம்மளே தேடுவார் என்னத்துக்காக இருந்தாலும். என்ன செய்ய? நீ வேற கோமதி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நாளைக்கே கூட்டிகிட்டு வா. இன்னைக்கு தான். ஆமாம், நீ சொல்கிற மாதிரி அஷ்டமி பார்த்துக்க, இன்னைக்கு சரி வராது. அதெல்லாம் அண்ணன் என்ன சொல்கிறாரு, அண்ணே நான் சொல்கிறது தான் அண்ணன் கேட்பாரு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ நாளைக்கே கூட்டிகிட்டு வா, பேசிக்கிருவோமா. அவளுக்கு பொண்ணை பிடிக்கணும் இல்லையா, பையனை பற்றி எனக்கு தெரியும், பையனை நான் பார்த்துருக்குறேன், நல்ல பையன்தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு பொண்ணு பிடிக்கணும்ல, பொண்ணை பார்த்துட்டு போகட்டுமா? சரிங்க அண்ணி, ரொம்ப சந்தோஷம். என்ன சொல்கிறீங்க எது சொல்கிறீங்களோன்னு பார்த்து பயந்துட்டேன் நான். நல்ல வேளை ஓகே சொல்லிட்டியே, அதுவே எனக்கு போதும். சரிங்க அண்ணி, நான் அப்புறம் அம்மா கிட்ட பேசிட்டு எப்போ வாரோம் என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு இது விளக்கமாக சொல்கிறேன். ஆ சரி கோமதி, வைக்கிறேன் அண்ணி. அதை கேட்குறதுக்காக தான் உங்களுக்கு நான் வேகமாக ஃபோன் போட்டேனே. அப்பா நல்ல விஷயத்த சொல்லிட்டிய, நாளைக்கே வந்துடுறோம் அண்ணி. ஆ சரி வைங்க. சரி நான் வைக்கிறேன். ஏண்டி யாருக்கு பொண்ணு கேட்குற? அது யாரு மல்லிகா மவளா? மல்லிகாட்ட தான் பேசுனியா? யாருக்குன்னு கேட்குறியா? அன்னைக்கு நான் என்ன சொன்னேன்? என் தம்பிக்கு தானே பொண்ணு கேட்டேன். அவங்களும் தாரம்னு தானே சொன்னாவ. அதான் தெளிவுக்கு ஒன்று ஒரு தடவை கேட்டுக்கிட்டேன். தாராவளா என்னன்னு ஃபோன் போட்டேன். நான் தாரமா நீ வந்து பொண்ணை பாருன்னு ஒரே பேச்சில் சொல்லிட்டாவ. நாளைக்கு எங்கள் அம்மாட்ட சொல்லி கூட்டிக்கிட்டு கிளம்பணும். சொல்கிறோம்னு கோச்சுக்காதத்தா கோமதி. சொல்லுங்க, கோச்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்ன சொல்ல வாரிய கோமதி? அந்த பிள்ளை சின்ன சிறுசு, ரொம்ப சின்ன பிள்ளை, இப்போதான் காலேஜ் படிக்குது. உன் தம்பி முரட்டு பைய, அவன் சொல்லு பேச்சு கேட்காம குடிச்சுக்கிட்டு ஊரை சுற்றிக்கிட்டு வம்புழுத்துக்கிட்டு இப்போ காவடிக்கு போகிறதும் ஜல்லிக்கட்டுக்கு போகிறதும் மஞ்சரட்டுக்கு போகிறதுமா திரியிறேன். அவனுக்கு அந்த பிள்ளைய கட்டி வச்சா ஆகுமா? நீயே நினச்சி பாரு. பாவம் இல்லையா? குடியார பயலுக்கு கட்டி கொடுக்கலாமா? பாவம் தா, எவ இல்லாதவங்களா இருந்தாலும் நல்ல இடத்துல மாப்பிள்ளை பார்த்து கட்டி கொடுக்கறது தானே முறை. இப்படி போய் மாட்டக்கூடாது இல்லையா? என்னது இப்படி போய் மாட்டக்கூடாதா? உங்களுக்கு என்ன கொழுப்பா? மல்லிகா நீ வீட்டுக்காரன் அத்தாச்சி வீட்டுக்காரன் தான் குடிக்காரரு, இப்போ குடிக்காம இல்லையா? உலகத்துல யாரு தான் குடிக்காம இருக்காங்க? உங்க மாமங்காரு அவர் குடிக்காம இல்லையா? அவர் தானே குடிச்சுக்கிட்டு தானே இருக்காரு. இன்னமும் உங்க மகனை நல்லா வளர்த்த மாதிரி அடுத்தவங்களை பேசுறியா? என் தம்பி இப்போ வேணா குடிக்கிறான், நாளை பின்ன கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அடக்க ஒடுக்கமாக அடங்கி அந்த பிள்ளை பேச்சை கேட்டுக்கிட்டு இருப்பான். சரிங்களா? இங்கே பாருங்க, தேவையில்லாமல் குடிகாரன் அது இதுன்னு என் தம்பியை பற்றி பேசக்கூடாது, அப்புறம் எனக்கு கெட்ட கோவம் வந்துடும், பார்த்துக்கிடுங்க. அத்தே இங்கே பாருங்க, இதை கெட்டுச்சு இந்த பொண்ணு விஷயம் உங்களால் தான் சொல்லிவிடுவேன். அப்புறம் நமக்குள்ள நல்ல ஆனந்த பேச்சு இருக்காது சொல்லிவிட்டேன். தேவையில்லாமல் வம்புழுக்க கூடாது. மல்லிகா தாச்சிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருந்திய நடக்கிறது வேற. என் என் தம்பிக்காரனுக்கு ஐசு பிள்ளைய கட்டுறது உறுதி. அதை விட்டுவிட்டு ஏதாவது கோளாறாச்சுன்னா உங்களுக்கு சோறு கிடைக்காது, கஞ்சி ஊற்ற மாட்டேன், தெரிஞ்சுக்கிடுங்க. அதுக்குன்னு ஒரு நியாயம் வேணாம் மாத்தா கோமதி. நமக்கே ஒரு மனசாட்சி இல்லையா? அந்த பிள்ளை கிளி மாதிரி பிள்ளைய கொண்டு போய் உன் தம்பிக்காரனுக்கு கட்டுனா சரி வருமாத்தா? நீ ஏன் நினச்சி பாரு. இல்லை நினச்சி பார்க்கறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. முடிவு பண்ணது பண்ணது அவங்களே ஒத்துக்கிட்டாக. உங்களுக்கு என்னன்னு கேட்குறேன். உனக்கே ஒரு மனசாட்சின்னு இருந்தால் நினச்சி யோசிச்சு நீ பண்ணு. இல்லையா இப்படித்தான் பண்ணுவேன்னா ஏதோ பண்ணு. சொல்கிறத சொல்லிட்டேன்.
அடி பாவி, இம்புட்டு தூரம் சொல்கிறேன், கொஞ்சம் கூட காதில் வாங்காம நான் இப்படி தான் பண்ணுவேன்னு போறாளே, இவளெல்லாம் என்ன பண்ணுறது? என்னத்த யாருன்னு கேட்டீங்களா? ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தியே, அதாத்தா யாருன்னு கேட்டேன். வேற யாரும் இல்லை, எங்கள் பெரியம்மா இருக்குல்ல, பெரியம்மா மருமு அந்த பிள்ளைதான். யாருக்கு மாப்பிள்ளை கேட்டேன்? மாப்பிள்ளை விஷயத்த பேசிக்கிட்டு இருந்த அதை கேட்குறீங்களா? உங்கள் பேத்திக்கு தான். ஐஸுக்கு. ஐஸுக்கா? ஏண்டி அதுக்கு என்னடி வயசு? இப்போ கட்டி கொடுக்குற வயசாயுது. இப்போதான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிற பிள்ளை, நல்ல பிள்ளை, நான் வேலை வாங்கிட்டு தான் அப்போ த கல்யாணம்லாம் பண்ணிக்கிடுவேன்னு இல்லை சவால் விடும். அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு திரியிற. மாப்பிள்ளை யாரு? அவங்க சொந்தக்காரவங்களா? ஆமாத்தே, அந்த எங்கள் பெரியம்மா மரும கோமதி இருக்கல்ல, அவக்கு தம்பி தான். ஏத்தே, தெரியாத இடத்துல போய் தூரத்தில் அங்கிட்டு இங்கிட்டும் கொடுத்து அவதிப்படுறதுக்கு தெரிஞ்ச இடத்துல கட்டி கொடுத்தான்னா இல்லாத பிள்ளைன்னு நல்லா பார்த்துக்குருவாவத்தே. அதுக்கு தான் நான் மெனக்கறேன். அதோட காலேஜ் ஃபீஸு கட்ட முடியாது. உங்கள் சின்னம்மாவன் கட்டிகிட்டு இருந்தார். இப்போ பேச்சுவார்த்தை இல்லைன்னொன்னே இனிமேட்டுக்கு எங்களால் கட்ட முடியாதுன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. நாங்கள் இங்கே போ மாதத்துக்கு ஐம்பதாயிரம் எங்களால் முடியாது அத்தை, அதனால் உங்கள் பேத்தியை காலேஜுக்கு போவேணாம்னு சொல்லிவிட்டேன். ஆமாம், இனிமேட்டுக்கு என்னத்துக்கு வீட்டில் இருந்துக்கிட்டு பேசாமல் ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்துட்டு அந்த பிள்ளை பொழப்பா பார்த்துக்கிட்டு இருக்கும்ல புருஷன் வீட்டில் போய். அதுக்கு தான் மெனக்கறேன், வேற ஒன்றும் இல்லை அத்தை. என்னத்த என்ன சொல்றிய? நான் எடுக்கிற முடிவு சரிதானே? நீ எடுக்கிற முடிவை பற்றி நான் ஒன்றும் சொல்லலத்தா, ஆனால் பார்த்து முடிவெடு. அம்பிடுத்தேன், நீயாச்சும் உன் புருஷனோட கலந்து ரெண்டு பேரும் சேர்ந்து முடிவெடுங்க. ஏனோ தானோன்னு பொம்பளை பிள்ளை விஷயம், ஒரு புள்ள விஷயம், பொண்ணு வாழ்க்கை, பார்த்து தான் முடிவெடுக்கணும். நீங்கள் வாட்டுக்கு லவக்கு லவக்குன்னு பேசாமல் நிதானமாக பண்ணுங்க. பெரியம்மா மருமக தானே அந்த கோமதி, அவள் உன்னை மட்டும் நான் பொய்யா சொல்லிவிடுவா. அவள் தம்பி நல்ல பையன் தான், பார்த்துருக்குறேன், நல்ல வெளிச்ச பயலாக இருப்பேன். அதனால் ஒன்றும் பிரச்சனை வராது தே, பார்த்துக்குருவோம் தே. சரிடி, உனக்கு தெரியாமல் இருக்காது, நல்லது கெட்டது பார்த்து நடத்து. நான் சொல்கிறதுக்கு என்ன? ஆ ஆ சோறு போட்டாரவா? மல்லிகா, என்னத்தா குழம்பு வச்ச? ஏத்தே, சொரக்கா அவனு பிடிக்காந்தியில யாரோ கொடுத்தா அவனு, அதை போட்டு தான் புளிக்குழம்பு வச்சேன். என்னத்தை வைக்க, காய்கறி ஒன்றும் கிடையாது. உங்கள் மவனை வாங்கிட்டு வாங்கன்னு நான் படியாக படிக்கிறேன். இந்த அந்தாங்கிறாரு மனசே வாங்கிட்டு வந்த பாடகானு அந்த அக்கில் அதை போட்டு தான் வச்சேன். சரி அஞ்சாறு போட்டு வா, புளிக்குழம்பு நல்லாத்தான் இருக்கும். ஆ ஆ போட்டார். பவித்ரா, ஆ இல்லடி, சாப்பிடணும் இனிமே தான். சரி எந்திரிச்சிட்டியா? பாவண்டி நீ, நேற்று உங்கள் அம்மா உன்னை அடி அடி நான் போட்டு அடிச்சு போட்டுருச்சு. அடித்ததெல்லாம் வலிக்கும்ல.
கொஞ்சம் சுடுதண்ணி வச்சு நல்லா குளிடி, ஒத்தடம் குடிடி. எவ்வளோ அடி என்னால் தானே. நைட்டெல்லாம் எனக்கு தூக்கமே வரல ஐஷு. உன்னை நினச்சிட்டே தேவையில்லாமல் அவள் காலேஜ் வரலன்னு சொன்னவளை நம்ம தானே இழுத்துட்டு போனோம் வா வான்னு. நல்லா அடி வாங்கிட்டானேன்னு மனசே கஷ்டமாக போச்சு ஐஷு. ஏய் உன்னாலலாம் இல்லடி, என்னோட நல்லதுக்காக சொல்கிற. எங்கள் அம்மாட்ட நீ புரிய வைக்கலான்னு ஐடியா பண்ண, எங்கள் அம்மா புரிஞ்சுக்கிற தன்மை கிடையாது. அதுக்கு மேலே என்ன பண்ணுறது விடு, இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு ஏண்டி நீ ஃபீல் பண்ணிட்டு தூங்காமல் இருந்த? வீடு பார்த்துக்கலாம் வீடு. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஐஷு, ஏன்டா அப்படி பண்ணிட்டோம் அப்படின்னு. சரி இன்னைக்கு வரியா? ஐயோ செத்தாலும் சாவேனே தவிர காலேஜுக்கெலாம் நான் வரல பவித்ரா, நீ மேடம்கிட்ட சொல்லிடு. சரி அம்மா வந்தால் ஏதாவது பேசுறதுக்கு கூட பேசுவாங்க, திட்டுவாங்கடி. சரி நான் ஃபோனை வைக்கவா? ஓகே ஐஷு, பார்த்து பத்திரமா இரு. எதை பற்றி நீ இது ஃபீல் பண்ணாமல் இருடி, என்னதான் நடக்குதுன்னு பார்த்துக்கிடலாம். மேரேஜ்னோட தான் ரொம்ப கஷ்டமாக போச்சு ஐஷு உனக்கு. மேரேஜ்னோட மேரேஜ் பண்ணாவே லைஃபே ஸ்பாயில் ஆகிடும்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேருக்கு நல்லாயிருக்கும், சில பேருக்கு தலையில ஆண்டவன் தான் காப்பாற்றணும் உன்னை. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் வைக்கிறேன்.
ஐஷு இந்த ரூம்ல தான் இருக்கியா? நான் வெளியில ஃபுல்லா பார்த்துட்டு வரேன்.
அன்புக்கா வாங்க உட்காருங்கக்கா கட்டில்ல.
இருக்கட்டும்டி. எப்படி இருக்க? காலேஜ் கிளம்பலையா?
அம்மா தான் போவேணான்னு சொல்லிட்டாங்களேக்கா, அப்புறம் எப்படி போக முடியும்?
மல்லிகாக்கா.
ஆ யாரு?
அன்பு வந்திருக்கேன். ஐஷு ரூமுக்கு வாங்க.
அன்பு அந்த வாரம்மா. ஏன்க்கா அம்மாவை கூப்பிடுறீங்க?
சும்மா தாண்டி. இனிமே காலேஜ் போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா?
ம் ஆமாக்கா.
ஏண்டி இப்படி இருக்காங்க?
அன்பு வாத்தா.
பாரதி இருக்கட்டும். என்ன ஐஷு இப்படி உட்காந்துருக்கா?
சும்மா தான் உட்காந்துருக்குறான், இன்னும் சாப்பிடல, பனி பெய்யவும் இப்போதான் எந்திரிச்சிருக்கும் போல.
நேற்று விளக்க மாத்தால அப்படி அடிச்சிங்களா?
உனக்கு யாரு சொன்னா? பொம்பளை பிள்ளைய அடிச்சு தானே வளர்க்கணும்.
என்ன தப்பு பண்ணான்னு அடிச்சிங்க? காலேஜ் போனது ஒரு குத்தமா? சொல்லுங்கக்கா. காலேஜ் தானே போனா, வேற எங்கேயும் பசங்க கூட சுத்திட்டு திரிஞ்சாளா? எதுக்காக அடிச்சியா?
அவ வந்தது வராங்களே இதெல்லாம் பத்த வச்சிட்டியா நீ இவகிட்ட? அன்புக்கிட்ட ஏண்டி இதெல்லாம் சொன்னேன்?
காக்கா, ஐஷு என்கிட்ட அந்த விஷயத்தை பத்தி சொல்லவே கிடையாது. ஏன் தேவையில்லாம அவள்கிட்ட கத்துறீங்க?
அம்மா எனக்கு தெரியாதும்மா, நான் சொல்லவே இல்லைம்மா. அன்புக்கா இப்பதான் வந்தா. நீ சொல்லலையா? அன்பு யார் தான் உனக்கு சொன்னது?
எனக்கு எப்படியோ தெரிஞ்சிச்சு, அதை விடுங்க. என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க? அவளை ஃபீஸ் கட்டலான்ட்டு தான் அனுப்பலையா? ஃபீஸ்க்கு நான் எப்படியாவது ரெடி பண்றேன், அவளை காலேஜ் அனுப்புங்க.
அன்பு யாரும் ஹெல்ப் பண்ண வேண்டாம்மா. ரெண்டு வாட்டி கொடுப்பியா ஒரு வாட்டி கொடுப்பியா, அதுக்கு மேற்கொண்டு கொடுக்கவும் முடியாது. உங்களாலேயும் முடியாத சூழ்நிலை, நாயும் வாயை விட்டு கேட்க முடியாது, எங்களால் கட்ட முடியாத சூழ்நிலை. வேண்டாம் விட்டுருங்க, சொன்னதே போதும், நன்றி. அன்புக்கா ப்ளீஸ் அதை பற்றி பேச வேணாக்கா, அது முடிஞ்சு அவ்வளோதான்.
அதை பற்றி இனிமேல் எந்த பேச்சும் பேச வேணாம், ப்ளீஸ் விட்டுருங்க. மா நீ டென்ஷன் ஆகாத. அக்கா அம்மா ஏற்கனவே டென்ஷனாக இருக்குது, அதுக்கு டென்ஷனானா உடம்புக்கு முடியாமல் வந்துடும். வேணாக்கா, அதை பற்றி பேச வேணாம்.
பாத்தீங்களா, உங்களுக்கு முடியாம வந்துருமா? எவ்வளோ ஃபீல் பண்றான்னு பாருங்க. அப்படி இருக்க பிள்ளைய போட்டு இந்த அடி அடிச்சிருக்கீங்க. உங்களுக்கே மனசாட்சி இருக்காக்கா? ஏன்க்கா அப்படி நடந்துக்கிறீங்க? கொஞ்சம் கூட உங்களுக்கு ஐஷோ பார்த்தா பாவமாவே தெரியலையா?
தெரியுதுதான், அதுக்கு என்னம்மா பண்ண சொல்கிற? எங்கள் நேரம் அப்படி இருக்கு. அன்பே வீடுமா, இந்த பேச்சை பேசி பேசி மண்டை காயுது. வீடு அவ வீட்டில் இருந்துட்டு போறாப்போ என்ன பண்ணுறது?
பாவமா இருக்கு அந்த பிள்ளைய பார்த்தா. ஏன்னா இப்படி பாடா படுத்துறீங்களோ தெரியல. கொஞ்சம் கூட அந்த பிள்ளையோட வாழ்க்கையை யோசிக்கவே மாட்டீங்கல்ல. ஏன்க்கா அப்படி பண்றீங்க? எனக்கெல்லாம் படிக்கிறதுக்கு திமிரு. அதுக்கப்புறம் இவ படிக்கிறேன்னு சொல்ற பிள்ளைய, நல்லா படிக்கிற பிள்ளைய இப்படி வேண்டாமேன்னு தடுத்து நிறுத்திருக்கீங்க.
அன்பு தேவையில்லாமல் பேச வேண்டாம். எங்கள் குடும்ப சூழ்நிலை எங்களுக்கு தாம்மா தெரியும், உனக்கு தெரியாது. அந்த பேச்சை விடு, நீ வா, வேற பேச்சு பேசுனா பேசு.